ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் ஒரு முக்கிய நிகழ்வு. அதில் கணவன் வாழ்க்கையின் துணைவன். கணவன் சொல்லுக்கு வேறு பெயர்கள்: கொழுநன், இல்லான், அகமுடையான், ஆம்படையான், வீட்டுக்காரர், காந்தன், ஆத்துக்காரர், என்னவன், மனையான், மணாளன், மணவாளன், உற்றான், கொண்டவன், கொண்டகன், தலைவன், நாயகன், அல்நுகன், இம் இயமான், இல்லான், இல்லவன், கிழவன், உரியவன், உடனிகழ்வான், தலைமகன், தம்போன், குடும்பி, தட்டான், மகினன், பத் பத்தன், கண்ணாளன், அன்பன், கேளவன், மண், கோமகள்தவன், நாச்சியான், மைந்தன், விழைந்தோன், வேட்டான், கூந்தற்கிழவர், ஆள், ஆளான், வரன், கண்டன், வல்லவன், கண்வளார், தற்கொண்டான், ஆர்வலன், அகவாளன், ஆளன், இல்லாளன், இல்லாளி, இறை, ஐ, பாதி, கூந்தற்கிழவன், இற்கிழவன், வே கேள்வன், வேட்கைத் துணைவன், உயிர்க்கிழவர், தைதன். இப்படி அறுபத்தி ஓரு பெயர்கள் உள்ளன. கணவன் என்ற சொல்லுக்கு அறுபத்தி ஓரு பெயர்கள் உள்ளன. உங்கள் கணவனை நீங்கள் எந்த பெயரில் அழைக்கிறீர்கள்? உங்களுக்கு இந்த பெயர்களில் எந்த பெயர் மிகவும் பிடித்துள்ளது? இதை கமெண்டில் கூறவும். வேறொரு தலைப்பில் சந்திப்போம்.